ஏன் பாப்பா முருங்கைக்காய் பொரிச்சு குடு குடுன்னு சுகா சாம்பார் வச்சு சொல்லிச்சுன்னா சாம்பாரே வச்சிருக்கிறது வேறு குழம்போ?
பாரு,
ஐ சூப்பர் முருங்காய்.
கிள கிளறி காட்டிடலாம். இல்லைன்னா அவங்க என்னங்க மிளகு அதானே கறி குழம்பு மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க.
ஆமாம்
அதனால கிளறிட்டு
ஆமாங்க நண்பர்களே, எங்கள் மரத்து முருங்காய் மட்டுங்க கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்களா. அது சோத்துக்காயா நீ என்னன்னு தெரியல, எங்கள் ஊருக்குள்ளேயே எல்லோரும் சொல்லுவாங்க உங்கள் மரத்துக்காய் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு.
அது வந்து ஒவ்வொன்று சக்க சக்கையா அன்னைக்கு இளவரசன் வாங்கிட்டு வந்துருந்துச்சு.
ஐயோ ஆமாம்,
அங்க ரெண்டே ரெண்டு துண்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் உறிஞ்சு போச்சு. மர மரன்னு அந்த தோல் அப்படி கெட்டியா இருக்குது.
அது என்னமோ விரவு குச்சி மேல்ற மாதிரி இருக்குது.
ஆஹ் அப்படி ஒரு வகை இருக்குதா.
அப்புறம் அது இளவரசி சொன்ன சொன்ன பே அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்ட்டு பேசியிருப்பானே.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ரெண்டு முருங்காய் சாப்பிட்டா நான் குறிஞ்சிருமா, அது என்ன புது கதையா இருக்குது, முருங்காய்க்கெல்லாம் நான் குறிதான்ச்சு.
ஆ ஆ
காயத்ரியும் அதே மாதிரி சாப்பிட்டு பார்த்து ஆமாங்க உங்களுக்காட்டி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் இளவரசனே சாப்பிட்டு பார்த்துட்டு ஆமா அது என்ன இப்படி இருக்குது.
ஐயையோ, காசை போட்டு வாங்கி வம்ப விலை கொடுத்து வாங்கியிருக்கிறீங்க. இனிமேல் அப்படியெல்லாம் வாங்க வேணாம், நம்ம மரத்துலேயே கிடக்குது, போஸ்ட் போக சொல்லிடு வந்தான்னா.
ம் ம்
ஏன்னா எங்கள் மரத்துக்காய் வந்துங்க ம நண்பர்களே
இனி வந்து சீசன் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால எல்லா பக்கம் முருங்காய் கிடைக்கும்.
எல்லா பக்கமும் இருக்குது. ஆனால் எங்கள் முருங்கைக்காய் வந்துங்க தோல் லேசாக இருக்குங்க,
அன்னைக்கு போன டைம் நாங்கள் பங்களா போன டைம் பங்களாபுதூர் போயிட்டு வரும்போது இங்க முருங்காய் முத்துல அதிகமா.
பஞ்சு மாதிரி இருக்குங்க மென்னைங்கண்ணா. ஏய் ஆட்டுக்குட்டி போடு, உங்க பாரு போய் அவுத்துட்ருக்கிற டைகரை
அவங்க வந்து இல்ல இல்ல அதே அவுத்துருச்சு. வெளியில விட்டு கதவை சாத்து சுகாஸ்.
வெளியில் விட்டு கதவு சாத்து சுகாசு.
போ கூட்டிட்டு போ.
சுகாஸ் போ, அங்கே வாரு, தின்ன மேலே ஏற பார்க்குது.
கூட்டிட்டு போனா வாயில சொல்லி கூட்டிட்டு போன்னு சொன்னா உன்னை கையில தூக்கிட்டு சொன்னா.
சரி கை காலெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வா, வாஷ் பண்ணிட்டு வா.
ஆராதனா கையை தேய்ச்சு கழுவு சொன்னா எதுவுமே கேட்காது.
கையை நல்லா தேய்ச்சி கழுவுங்க. போட்டு இப்படி ஆட்டுக்குட்டி தாவற மாதிரி தாவிட்டு போகாதீங்க நாய்க்குட்டியை.
மெதுவா வச்சு தேய்ச்சு கழுவு சுத்தம். ஏய் கதவை சாத்துன்னு சொன்னேன் நானு.
கதவை சாத்தீர் சுகாசு, உள்ள மாட்டி பாரு.
அந்த அன்னைக்கு வந்து பங்களாபுதூர்ல இருந்து பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால சரி நான் விட்டுட்டேன் கம்முன்னு.
ம் ம்
இது வந்து எப்படின்னா சதப்பு நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், தோல் லேசா இருக்கு, அதனால சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கு.
அப்புறம் சும்மாவும் வறுத்தும் சாப்பிட்லாங்க. தக்காளி அஞ்சு ரெண்டு கட் பண்ணி போட்டுங்க, அதுக்குள்ளே போட்டு வறுத்தாலும் அது அந்த தக்காளி ச ஊற்றி சாப்பிட்டோம்னா முருங்கைக்காய் சாப்பிட்ற மாதிரி நல்லா மணம்க்கு.
ஓகேங்க, இவங்க கத்திக்கிட்டே இருப்பாங்க, நீ அமைதியாவே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து சுகாசே அடிச்சு போடுவேன் நானு.
அது எங்கேயோ அவுத்துட்டு ஓடியாந்துருச்சுங்க. உனி மேலே விட்டோம்னா தின்ன மேலே ஏறுங்க. அதுக்கு தான் சரி முடுக்கில் முடுக்க சொன்னால் ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிறாங்க. சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே.
அது சுகாஸ் வேணும்னே குறும்பு. இப்ப எதுக்கு பைப்ல அந்த பாப்பா கழுவிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு போயிட்டு வந்த?
அது ஏ அது சின்ன புள்ள கழுவு விட்டு நீ கழுவோன்னு சாமி பொறுத்து போகணும். இப்படியெல்லாம் சத்தம் போடக்கூடாது சுகாசு. பெரியவாயினா வாவா, அப்புறம் டிசிப்ளின் இல்லைன்னா பேசுவாங்க. நாம் கரெக்டாக நாம் இருக்கோன்னு பொறுப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் இரவு சமையல். எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
அட அப்பளம் இல்லை, முந்தியெல்லாம் நாம் முருங்கைக்காய் சாம்பார் வச்சு அப்பளம் போட்டு சாப்பிடுவோம்.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே சாப்பிடலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், சுகாஸ் வரைந்த சிவன்.
அப்பா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சூப்பர்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கு
பா பக்தி பரவசமாக இருக்குது எனக்கு ஈஸ்வரர் பார்த்தாவே.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கு ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லையாமா, இரு கா சொன்னாங்க, மெசேஜில் சொன்னாங்க.
ஓம் சிவாய நமக. ஆ
இது ராமர்.
எங்கே ராமர் நல்லா தெரிய மாட்டேங்குது. அப்பா சூப்பர். ராம் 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 ஜெய் ஜெயராம்.
சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கு வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அவங்க ஏற்கனவே உடம்பு சரியில்லாம தான் இருக்கிறாங்க.
ஆ
இன்னைக்கு ரொம்ப முடியல, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
என்னவாமா?
உடம்பு சரியில்லைன்னா விடு, டீட்டெயிலாக கேட்டுக்காது, அதான்
ஆ என்னன்னு தெரியல. சரி விடு.
அப்புறம் சொல்கிறேன்.
ஆ
அதனால அவங்களுக்கு சீக்கிரமா குணமாகி வலி இல்லாம எந்த வேதனையும் இல்லாம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
ஆ
நீங்களும் வேண்டிக்குங்க.
கூட்டு பிரார்த்தனை பண்ணால் ரொம்ப நல்லா கேட்குங்க.
ஆமா, அவங்களுக்கு சீக்கிரமா நல்லா ஆகணும், வலி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும் கடவுள்.
ஆ
ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆரம்பத்துல இருந்து கம்முனேரு, அமைதியாரு அமைதியாரு. ஆரம்பத்துல இருந்து அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலயுமே நம்மளை விட்டு கொடுக்கறது இல்லை. அவங்கள நிறைய பேர் வந்து நம்மளுக்கு நல்ல கமெண்ட் அனுப்புறாங்கன்ட்டு அவங்களுக்கும் நிறைய பேர் திட்டி இருக்கிறாங்க கமெண்ட்ல. ஆனா அதை கூட நினைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நல்லவங்க. எங்களுக்கு கமெண்ட் பண்றாங்க அப்படிங்கறக்காக நல்லவங்கன்னு சொல்ல, கேரக்டர் வைஸ் அவங்க ஆரம்பத்துல இருந்து நல்லா விதமா பேசுவாங்க, குழந்தைங்களை விசாரிப்பாங்க, அம்மாவை கேட்டதா சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு நேர்ல போய் பார்க்கணும் அவங்கள. உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமா நல்லாயிரணும். நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்குங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்ப்பாங்க அந்த சிஸ்டர்.
ஆமாங்க நண்பர்களே, நான் வந்துங்க மாநா மாநாடு போகும்போது நிறைய கோயிலுக்கு போவேன். அவங்க பேர் சொன்னேன்னு நான் கண்டிப்பாக சொல்லி பிரார்த்தனை பண்ணுவேன்.
ம்
நல்லாயிரணும் ஈஸ்வரா இறைவா
ஒரு வீ ஒரு வீடியோ கூட தவறாம கமெண்ட் அனுப்பியிருப்பாங்க.
தெய்வமே எல்லாத்துக்கும் கைகால் சுகத்தை கொடு தெய்வமே. ஓம் நம சிவாய மகாதேவா. அந்த சப்ஸ்கிரைபருக்கு எந்த ராதிகாவாமா அந்த அந்த ராதிகாவுக்கு உடம்புல எந்த க நோய் இருந்தாலும் உடனே நீக்கி கை கால் சுகத்தை கொடுத்து பூரண ஆயுள் கொடுத்து அவங்கள வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
அவங்க பேர் ராதிகா.
ஓம் நம சிவாயா. நான் எப்போதும் நம்பி மனப்பூர்வம் நம்பி மானசீகமாக கை கையேந்தி கண்ணீர் கண்ணீர் விட்டு நான் வேண்டுனேன் என்ற பச்சைநாயகி அம்மா உடனே எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ஆமா,
அப்படி அப்பேற்பட்ட அன்பு தெ தெய்வம் ரொம்ப சக்தி வாய்ந்த அன் அம்மன் கோயில் பதி பச்சைநாயகி அம்மனே, நான் உன்னை
எப்பவுமே நாங்க பொதுவா சப்ஸ்கிரைபருக்கு நான் வேண்டுவேன். இனிமேல் சிறப்பா அவங்களுக்குன்னு வேண்டணும், ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நான் வீட்டிலிருந்து ஆடு மாட்டுகளுக்கு ஏதோ ஒரு கஷ்டம்னா நான் இங்கிருந்தே கண்ணீர் விட்டு வேண்டுன்னு நீ உடனே குணப்படுத்தி கொடுப்ப. அதே மாதிரி அந்த அந்த பொண்ணுக்கு பூரண சுகத்தை கொடுக்கோணும், இருக்கிற நோய் படிப்படியாக விலக்கி சுத்தமாக குணமாயிரோணும். ஓம் சக்தி ஓம் அருள்மிகும் ஓம் ஸ்ரீ பச்சைநாயகி அம்மன் தாயே போற்றி போற்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். சிஸ்டர், உங்களுக்கு எந்த கவ எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடவுள் உங்களுக்கு தீர்த்து வைக்கணும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் ஈவினிங் சொன்னதுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு.
அப்பவே எனக்கு அழுகாச்சி வர மாதிரி ஆயிடுச்சு. நல்லவங்களுக்கு இப்படி கடவுள் சோதிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பா உங்களுக்கு வழி இல்லாத
அவங்களும் வந்து மனம் தளராத ஆண்டவனை வேண்டோன்னு
அவங்கெல்லாம் வேண்டிட்டே தான் இருக்கிறாங்க, கடவுளை தான் நம்பி இருக்கிற அப்படின்னு தான் சொல்லுவாங்க எப்பவுமே.
அப்போ கைவிட மாட்டார், பயப்படாமல் இருங்க.
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நீங்களும் வேண்டிக்கங்க மறக்காம. அந்த நம்ம ஃபேமிலியில ஒருத்தங்க
ஆமாங்க நண்பர்களே, எல்லாருமே எல்லாருமே நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர், உலகத்தில் யாராக இருந்தாலும் மனிதர்கள் மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஆடு மாடுகள்.
ம் இந்த வீடியோ பாக்குறவங்கள நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லது பண்ணணும் கடவுள்.
ஆமாங்க நண்பர்களே, இறைவன் உண்மையாக கைவிட மாட்டார். மனப்பூர்வமாக நீங்கள் வேண்டுங்க, அந்த தெய்வம் உங்களுக்கு சு சுகத்தை கொடுப்பா கொடுப்பாங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட்டாச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த சிஸ்டருக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன். நிறைய டைம் வந்து சொல்லியிருக்காங்க உடம்பு சரியில்லை இந்த மாதிரி பெயின் அப்படின்லாம் சொல்லுவாங்க, வருத்தப்படுவேன். கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க சிஸ்டர், நீங்களும் வேண்டிக்கோங்க நானும் வேண்டிக்கிறேன்னு சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது ரொம்பவுமே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னென்னா, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதுனால எனக்கு என்னையே அறியாமல் அவ்வளோ கஷ்டமாக ஒரு மனவேதனையாக போச்சு. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க அந்த வார்த்தை சொல்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு எங்கள் மேலே பாசம் வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்யணும்னு நினைக்கிறேன். நான் அவங்க வந்து எதுவுமே ஹெல்ப்பே கேட்கல. நான் ஒரு ஒரு டைமாவது அவங்க நே அவங்கள நேரில் போய் பார்க்கணும். பக்கமாக இருந்திருந்தா என்னால் கண்டிப்பாக நான் போய் பார்த்துருப்பேன். திருச்சியில் சொன்னாங்க, நான் கண்டிப்பாக ஒரு நாள் போய் பார்க்கணும். கண்டிப்பாக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, உடம்புல நல்லா இருக்கணும், பூர்ண குணமாயிரணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. நம்ம ஃபேமிலியில் ஒருத்தங்க அவங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்க சிஸ்டர், உங்களுக்கு நல்லதே நடக்கும். கடவுள் நம்பிக்கையோடு நம்ம கடைசி வரைக்கும் இருப்போம், நல்லதே நடக்கும், சீக்கிரமாக குணமாயிருவீங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளுங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் இருக்காங்க, அவங்களும் உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் கூட போய் பார்க்கலாம். பார்த்துக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஓகே, ஒரு நாள் கண்டிப்பாக நேரில் வர்றேன், உங்களை பார்க்குறேன். நீங்கள் எப்போவுமே நல்லா இருப்பீங்க, நூறு வருஷம் சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்களாம் இருக்கோம். ஓகேங்களா? எனக்கு வேறு என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க சிஸ்டர். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஹாப்பியாக இருங்க தயவு செஞ்சு. சீக்கிரமாக உங்கள் வலிகளை வந்து கடவுள் போக்குவார், சரிங்களா? ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க, அவங்களுக்காகவும் வேண்டிக்கோங்க. நம்ம வேண்டுதல்னால அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், ப்ளீஸ்.